தற்போது கிடைக்கப்பட்டுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சி உறையூர் பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் அருந்திய மேலும் பலருக்கு வாந்தி மற்றும் பேதி ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பலருக்கு வாந்தி மற்றும் பேதி ஏற்பட்டிருப்பதால் மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உறையூர் பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் அருந்திய 8 பேர் இன்று மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், உறையூர் பகுதியில கழிவுநீர் கலந்த குடிநீர் அருந்தி 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்நிலையில இன்னைக்கு ஒரு 8 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்களின் நிலை என்னவாக இருக்கிறது தற்போது?
கண்டிப்பா பூர்ணிமா, திருச்சி மாநகராட்சி உட்பட்ட 10வது வார்டு பகுதியில தான் அந்த நேற்று வந்து குடிநீர் கழிவுநீர் குழாயுடன் வந்து குடிநீரும் கலந்து வந்ததால் அதனை குடித்த வந்து பல பேருக்கு வந்து வாந்தி பேதி ஏற்பட்டது. இதில் நேற்று 3 பேர் உயிரிழந்த நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில தான் இன்று வந்து 8 பேர் வந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தற்பொழுது ஆம்புலன்ஸ் மூலம் அப்பகுதியை சேர்ந்த தனலட்சுமி, திருவாசி உள்ளிட்ட 3 பேர் ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் வந்து 5 பேர் வந்து உறையூரில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து இன்று மொத்தம் வந்து 8 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பகுதியில் வந்து இன்னும் வந்து அந்த சுகாதார கேடு சீரடையாதால் தண்ணீரில் வந்து அந்த கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்த நிலையில் தொடர்ந்து பலருக்கு அப்பகுதியில் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து திருச்சி மேற்கு தொகுதிக்குட்பட்ட இப்பகுதியில வந்து உறையூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே வந்து அமைச்சர் கே நேரு சற்று முன் வந்து இலவச நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். ஆனால் அந்த அதே அருகில் உள்ள அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களை நேரில் சென்று ஆறுதல் கூட தெரிவிக்கவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து வாந்தி பேதி ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சம் ஏற்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளவரசன்.